ஜெம்சியின் குடும்ப உறவுகள் கவனமாக பாருங்க. இதோ முழுக்க முழுக்க டயட்டிலேயே நம்ம தொப்பையை வேற லெவலில் குறைச்சி காண்பிச்சிருக்கிறோம். ஸோ அதைத்தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. வேணா லாங் ஷாட்லேயும் காட்டுறேன், தெளிவாக பார்த்துக்குங்க. கடந்த ஒன்றரை மாதத்துக்கு மேலே நம்ம வந்து ஒர்க் அவுட்டே பண்ணல, முழுக்க முழுக்க டயட்டு மட்டுமே நம்ம கண்ட்ரோல் பண்ணி தொப்பையை குறைச்சிருக்கிறோம். அதைத்தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ நம்ம ஜெம்சியின் குடும்ப உறவுகள் இந்த ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு நேரமே இல்லைன்னு சொல்லியிருந்த அந்த கேட்டகரியில் இருக்கிறவங்க, யூடியூப்ல ஃபேமிலி மெம்பர்ஸில் ஜாயின் பண்ணி இருக்கிறவங்களும் ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாலையும் சப்ஸ்கிரிப்ஷன் எடுத்திருக்கிறவங்களும் தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கான டயட் பிளானுகளை நான் வரையறுத்து தர்றேன். வேணா நீங்களும் பயன்படுத்தி பலன் பெறலாம். நீண்ட நாட்களாக நம்மளோட இலவச நிகழ்ச்சிகளை பார்த்து புரிதலை ஏற்படுத்தி பயன்படுத்தி பலன் பெற்றவர்களுக்கு இந்த வேண்டுகோள். புதியவர்கள் உடனே நீங்க இந்த ஆப்ஷனை பயன்படுத்தாதீங்க. நான் பரிந்துரைக்கிறது உங்களுக்கு புரியாது, அதோடைய வேல்யூ என்னன்னு உங்களுக்கு தெரியாது. அதனால முதல்ல இலவசமா வர்றதையெல்லாம் பாருங்க, அதுக்கப்புறம் ஜாயின் பண்றதை பத்தி பேசலாம். ஒன்பது வருடமா நம்ம பயணிச்சுக்கிட்டு இருக்கிறோம் இந்த இணைய வாழ்க்கையில. அதுல குறைஞ்சது ஒரு வருஷத்துக்கு மேலேயாவது நம்மளை பார்த்து புரிதல் ஏற்படுத்தினவங்க, குறிப்பா பவுனம்மாவுடைய ஒர்க் அவுட்டு, என்னுடைய ஒர்க் அவுட்டு, நம்மளுடைய குருபாகங்கள், குரு வித்தைகள் எல்லாத்தையும் சேர்த்து தான் சொல்றேன். பயன்படுத்தி பலன் பெற்றவர்கள் மட்டும் இந்த ஆப்ஷனை பயன்படுத்திக்கங்க. மீண்டும் ஒரு முறை உங்கள் முன்பு, ஓகேங்களா, தெளிவா பார்த்துக்குங்க எந்த அளவுக்கு டயட்லயே உள்ள போயிருக்கு. ஓகேங்களா? இந்த ஒன்றரை மாசத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளவு இருந்தது அப்படின்னு. இப்போ ஃபுல்லா டயட்லயே நம்ம கொண்டு போயாச்சு. ஸோ இந்த டெக்னிக்கை நீங்களும் தெரிஞ்சுக்கங்க, தி பெஸ்ட்டாக பலன் பெறலாம். நான் உங்கள் ஜெம்சி குரு, உங்கள் பவுனம்மாவுடன்.